அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் ஓசூரில் இன்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக பிரதி மாதம் 28ஆம் தேதி அன்று நடைபெறும் கலிக்கம் என்கிற பாரம்பரிய சித்த மருத்துவ முகாம் ஓசூர் ஆந்திரா சமிதியில் சிறப்பான முறையில் சனிக்கிழமை நடைபெற்றது. கலிக்கம் என்பது சித்த மருத்துவத்தில் கண்களில் மருந்திட்டு நோய் போக்கும் முறையாகும். சித்தர்களால் கண்டறிந்து வந்த சில அரிய மூலிகை சாற்றில் இளநீரும் மிளகும் கலந்து கண்ணீரில் விடுவதன் மூலமாக நேரடியாக பாய்ந்து உடலில் ஏற்படும் நோய்கள் போக்கும் முறையாகும் என எடுத்துரைத்தனர். அது மட்டுமின்றி தலைவலி, கண்களில் கிட்ட பார்வை, தூரப்பார்வை, விஷக்கடி, தேம்பல், வெண்பட்டை, கரும்பட்டை மற்றும் அனைத்து விதமான தோல் நோய்களுக்கும் தொடர்ந்து மருந்திட்டு வருவதால் பல நோய்கள் குணமாகும் என்றும் இந்த முகாமில் கலந்து கொண்டோருக்கு எடுத்துரைத்தனர். குறிப்பாக இந்த முகாமில் கண்ணில் மருந்திட்டு சொட்டு ஊற்றிக்கொள்ளும் போது வருபவர்கள் அசைவ உணவு சாப்பிட்டு விட்டு வரக்கூடாது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்கள் கண்களுக்கு கண்ணில் மூலிகை சொட்டு மருந்து ஊற்றிக்கொண்டு பயன்பெற்றனர். அறக்கட்டளை நிர்வாகிகள் கௌரவ தலைவர் டாக்டர் MP Saravanan, தலைவர் முன்னாள் சார் துணை ஆட்சியர் திரு ஜி பிரபாகரன், சசிகலா பிரபாகரன், இணை செயலாளர் மாரிமுத்து, அருணாச்சலம், கவுன்சிலர் ஹேமகுமார், ஜெயராமன், சூரியநாராயணன், எல்லாச்சாரி, வழக்கறிஞர் சுகுமார், எம் மாரப்பா, சுகுமாரன், ஆரத்தி, இந்திரா சுகுமாரன், சதாசிவம், மருத்துவர் வைரம் மற்றும் 15க்கும் மேற்பட்டோர் சமூக சேவகர்கள் மற்றும் ஓசூர் மக்கள் சங்கம் டிப்சோ சார்பாகவும் மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்தனர். முன்னதாக அங்கு வரும் நபர்களுக்கு மிளகு கொடுத்து இளநீர் தண்ணீரில் சித்தர்களால் கண்டறிந்து வந்த மூலிகை மருந்தினை இளநீரில் கலந்தும் மிளகு சாப்பிட்ட பின்பு சித்த மருத்துவத்தில் தயாரித்த மருந்தினை இரண்டு கண்களில் நேரடியாக மூலிகை மருந்தினை போடுவதன் மூலமாக பல்வேறு நோய்கள் குணமாகும் என்றும் அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் தொடர்ந்து 15 வருடங்களாக பொதுமக்களுக்கு சேவை செய்து வருவதாகவும் அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்தனர். இந்த கலிக்கம் சித்த மருத்துவ நிகழ்ச்சி நடத்துபவர்கள் பாரம்பரிய வைத்தியர் திண்டுக்கல் கயலை கே முத்துகிருஷ்ணன் என்பதும் தெரிய வருகிறது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
இந்திரா சுகுமாரன் ஃப்ரம் ஓசூர். இது வந்து கண்ணுக்கு மருந்து விடுறது, கலிக்க மருந்து அப்படின்னு பேர். சித்த மருத்துவம். இது ஒரு 15 வருஷமாக இதை நாங்கள் தொடர்ந்து செய்துட்ருக்குறோம். இதில் நாங்கள் சேவையும் செய்துட்ருக்குறோம். இதை வந்து இங்கே வந்துட்டு போகிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மாதத்தில் 2 நாள் இந்த இது சேவை செய்கிறோம் நாங்கள். இப்போ 18ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் விடுறோம். இது வந்து கண் புற விழுந்திருக்கிறது, உடம்புல தோல் சம்மந்தப்பட்டது, அப்புறம் என்ன நிறைய இதெல்லாம் வந்து கண்ணுக்கு மருந்து விட்ட உடனே ஒரு எரிச்சலில் கண்ணில் தண்ணீர் வரும். அந்த தண்ணியை கூட துணியை வச்சு துடைக்கக்கூடாது, நம்ம முகத்தில் துடைச்சிக்கிடணும். உணவே மருந்து அப்படின்ற முறையில் முதல் நாங்கள் இந்த கண்ணில் மருந்து விடுறதுக்கு முன்னாடி மிளகு கொடுக்குறோம். மிளகு கொடுத்துட்டு அது இளநீர் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் தான் இந்த மருந்தையே கண்ணில் விடுறோம். இது வந்து பயனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாம் நம்ம இப்போ இது பண்ண பேசிகிட்டு இருக்கிறோம். அவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துன்னு இருக்கிறாங்க. நீங்களும் வந்து இதில் பயனடையுமாறு மிக அன்புடன் கேட்டுக்கிறோம்.
தொடர்ச்சியாக ஊற்றினே இருக்கணுமா இல்லை?
ஒரு 6 மாத காலம் இதை வந்து தொடர்ச்சியாக ஊற்றணும். சித்த மருத்துவம் அப்படிங்கிறதுனால இது பொறுமையாக தான் நம்மளுடைய உடலில் இணைஞ்சி வேலை செய்யும். அதனால் ஒரு 6 மாதம் நீங்கள் ஒரு தடவை 2 தடவை விட்டுட்டு இது பண்ணோம்னா கொஞ்சம் நம்ம இது கிடைக்காது, அதனோட பயன் என்னன்னு தெரியாது. நம்ம ஒரு 6 மாதம் இதை தொடர்ந்து இதை எடுத்துக்கணும்.
இந்த கிட்ட பார்வை, தூர பார்வை,
அது கிட்ட பார்வை, தூர பார்வை, இது அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி, இது எல்லாமே கண்ணில் கூட இந்த நமைச்சலெல்லாம் வர்றது அது எல்லாமே குறையும்.
அலர்ஜி, தேம்பல் இந்த மாதிரி எல்லாம் போகுன்றீங்களா?
இதில் சுகர் இருக்கிறவங்க போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் அவங்களுக்கு கூட எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது, அவங்க கூட போட்டுக்கிடலாம்.
கண்ணில் புரை இருந்தால் கூட போட்டுக்கலாமா?
கண்ணில் புரை இருந்தால் கூட அதுவும் போடலாம்.
ம்
அது கூட மெது மெதுவாக விலகிறது.
ம்
இது வந்து ஆனால் நம்ம வந்து ஒரு தடவை ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம்னு போட்டுட்டு விட்டுறக்கூடாது. 6 மாதம் தொடர்ந்து இதை வந்து இது பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்களே ரெகுலராக வர ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய இது அதனுடைய வளர்ச்சியும் அதனுடைய பயனும் உங்களுக்கே தெரியும். வந்து நீங்களும் வந்து இதனுடைய பயன் அடையணும் அப்படிங்கிறது உங்களுடைய இது. இது வந்து நாங்கள் இதை ஒரு சேவையாக செய்துட்ருக்குறோம். இந்த சேவையில் நீங்களும் பங்கெடுக்கிற மாதிரி கேட்டுக்கிறோம்.
பிரம்மமலை கோவில் வளர்ச்சிக்காக அதன் அடிப்படையில் இதனை.
பிரம்மமலை கோவில் வளர்ச்சிக்காக பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து அது முதல்ல எதுவுமே இல்லாமல் இருந்தது. இப்போ படி போட்டுட்றோம். படி போட்டுட்டு இப்போ ரோடு போட்டுட்ருக்குறோம். நீங்கள் வந்து மலை ஏற முடியாதவங்க பைக்கு 2 வீலரில் கூட மேலே போயிடலாம். நம்ம மேலே போகிற வசதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் உங்களுடைய கைங்கரியமும் இதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறோம்.